வாழ்த்துக்கள் நலவள மண்டலத்தின் நட்புறவுகளே. இன்னைக்கு இந்த பிஸியான உலகத்தில் நம்ம சொந்த பந்தங்களோட நல்லா க்ளோஸாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? ஆனால் உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் சொல்லணும். ஒரு மூணே மூணு நிமிஷத்தில் நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸு கூட இன்னும் ஸ்ட்ராங்காக ஹாப்பியாக இருக்கிறதுக்கு மூணு சூப்பர் டிப்ஸு சொல்ல போகிறேன். கேட்காம கவனிங்க, பார்க்காம நோக்குங்க. கேட்காமல் கவனித்தால், பார்க்காமல் நோக்கினால் மூச்சு விட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாறும். முதல்ல யோசிச்சு பாருங்க, லாஸ்ட் டைம் எப்போ டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி கூட உட்கார்ந்து நீங்கள் பேசுனீங்க? சேர்ந்து சாப்பிட்றது, பார்க்கில் வாக் பண்ணுறது, ஃபேவரேட் மூவி பார்க்குறது, இதெல்லாம் நல்ல மெமரிஸு. ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம், அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்க நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். ரெண்டாவது, அப்படி இருந்தால் இந்த உறவுகள் மேம்பட அது ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது, நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எத்தனை தடவை thank you, நீங்கள் செஞ்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறோம். ஒரு சிம்பிள் காம்ப்ளிமெண்ட் கூட அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். பாசிட்டிவ் வைப்ஸுக்கு அது கிரியேட் பண்ணும். அவங்க செய்கிறதுக்கு வேல்யூ இருக்குன்னு காட்டும். ஏதாவது ஒரு முக்கியமான நாட்கள் வரணும், பிறந்த நாள், திருமண நாள், இப்படி வரணும்னு நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். ஒவ்வொரு நாளும் எவ்ரிடே நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்க. மூணாவது, இது ரொம்ப முக்கியம், நம்ம ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ண கொஞ்சம் தயங்குவோம். நம்ம ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ண நாம் கொஞ்சம் தயங்குவோம். ஆனால் ஃபேமிலி கிட்ட ஹானஸ்ட்டாக ஓப்பனாக இருந்தால் எல்லாமே மாறிடும். நம்ம தாட்ஸு அதை நம்ம ஷேர் பண்ணணும், கவனமாக கேட்கணும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் பொறுமையாக சால்வ் பண்ணணும். ஓப்பன் கம்யூனிகேஷன் இருந்தால் பாண்டு ஸ்ட்ராங் ஆகும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிடும். சரி, இப்போ இந்த மூணு விஷயத்தை நீங்கள் எப்பயுமே வாழ்க்கையில் மறக்காதீங்க. உங்களுடைய உறவுகள் மேம்படணும் அப்படின்னா இந்த மூணு விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, மறந்துடக்கூடாதுங்க. அப்போது இந்த முதல் விஷயம் மறுபடியும் சொல்கிறேன், குவாலிட்டி டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். மரியாதை கொடுங்க, ஓப்பன் கம்யூனிகேஷன் வச்சுக்கோங்க. இது மேஜிக் இல்லை, இது மேஜிக் இல்லை. ஆனால் இந்த சிம்பிள் ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ணுனா உங்கள் ரிலேஷன்ஷிப் ஃபுல்லாக மாறிடும். ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். உறவுகளை விரிவாக்குவதற்கான சிறந்த வழி நீங்கள் விரும்பும் நேரத்தை அவர்களுடன் செலவிடுவது தான். நம்ம லவ் பண்ணுற நேரத்தை லவ் பண்ணுறவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறது தான் ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்க பெஸ்ட் வே. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி நம்ம யூடியூப்பை திறந்தால் அந்த செய்திகளில் நிறைய விவாகரத்து, பிரிஞ்சு போகிறதெல்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் அங்கேருந்து ஏன் பிரிஞ்சு போகிறாங்கன்னா நேரம் அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை.
அவங்கள பார்த்து தான் அவங்கள விரும்பி வர்றாங்க. அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்களோ, எந்த துறையில் இருக்கிறாங்களோ அந்த துறையை பார்த்து விரும்பி வர்றாங்க. ஆனால் காலப்போக்கில் அந்த மனைவி என்ன சொல்கிறாங்க, எனக்கு அவர் நேரம் கொடுக்கல, எனக்கு அவர் நேரம் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ இதுதான் மீண்டும் சொல்கிறேன், அதனால் உங்களுடைய உறவுகள் பலப்படணும்னா, உங்களுடைய உறவுகள் மேம்படணும்னா நேரம் கொடுக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கு உங்களுடைய துணை, உங்களுடைய நட்புறவுகள் கிடைச்சதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். அது தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நேரத்தை கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு மீண்டும் உங்களுக்கு இதை நான் வலியுறுத்தி சொல்கிறேன். இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் Subscribe பண்ணுங்கள். இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு நீங்கள் அனுப்பி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய உறவுகள் மேம்படுவதற்கும், ஆரோக்கியம் மேம்படுவதற்கும், ஐஸ்வர்யம் வருமானம் மேம்படுவதற்குண்டான காணொலிகளை அடுத்தடுத்த பதிவில் நாம் நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். நன்றி. நம் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம். வாழ்.